நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அயோத்தியாபட்டினம் பைபாஸுங்க, சர்வீஸ் ரோடு டச்சிலே பார்த்தீங்கன்னா கடை வைக்க ஏற்ற இடங்க. கடை வைக்க ஏற்ற இடம் அயோத்தியாபட்டினம் பைபாஸு சர்வீஸ் ரோடு டச்சிலேயே 7வது மைல் பஸ் ஸ்டாப்பு கிட்ட கடை வைக்க ஏற்ற இடம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரிங்க. 27க்கு 56, 1512 சதுரடிங்க. ஒரு சதுரடி விலை பார்த்தீங்கன்னா 3500 ரூவா சொல்கிறாருங்க. வந்து இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா விலையை குறைச்சி பேசலாங்க. விலையை குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குதுங்க. இடத்த வந்து பாருங்கள். கடை வைக்கணும், கடை வைக்கிற மாதிரி நான் இடம் பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்த பாருங்கள். ஏன்னா அயோத்தியாபட்டினம் பைபாஸு ஊருக்குள்ளார போகிற அந்த பிரிவு ரோடுங்க. 7வது மைல் பஸ் ஸ்டாப்பு கிட்ட தான் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அவசர விற்பனை, விலையை குறைச்சி பேசலாங்க. ஒரு சதுரடியின் விலை 3500 ரூவா சொல்கிறாருங்க. 1512 சதுரடிங்க. 27க்கு 56, 1512 சதுரடி, தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. பைபாஸு சர்வீஸ் ரோடு டச்சிலே இந்த இடங்க விற்பனைக்கு வந்திருக்குது. கடை வைக்க ஏற்ற இடங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற ரெண்டு மொபைல் நம்பர் கால் பண்ணுங்க. அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய salem plot YouTube channel பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.